அம்பிகையின் மகா மந்திரமான சோடசியில் 16 அட்சரங்கள் அடங்கியிருக்கின்றன. ஒவ்வொரு அட்சரத்திற்கும் அதிதேவதையாக ஒரு நித்யாதேவி இருக்கிறாள். 16ஆம் அட்சரம் சந்திரகலா ரூபமாகையினால் ஷாதா பரா என்று சொல்லப்படுகிறது. மகாவித்யை மற்ற 15 கலைகளும் மற்றும் நித்யா தேவிகளும் இந்த மகாவித்யில் அடக்கம். இப்போது எந்த திதிக்கு யார் அதிதேவதை என்று தெரிந்து கொள்வோம். வளர்பிறை திதி 15, தேய்பிறை திதி 15 என 30 திதிகள் உள்ளன. ஒவ்வொரு திதிக்கும் ஒரு தேவி பிரதிநிதியாக விளங்குவாள். நித்யா தேவிகளின் பெயர்கள்: 1. காமேஸ்வரி. பிரதமை, அமாவாசை திதிகளில் இவரை வழிபடலாம். 2. பகமாலினி. துவிதியை, சதுர்த்தசி போன்ற திதிகளில் இவர்களை வழிபடலாம். 3. நித்ய கல்யாண்யா. திருதியை, திரையோதசி. இந்த நாட்களில் இவரை வழிபட உகந்த நாட்கள். 4. பேருண்டா. சதுர்த்தசி, துவாதசி. 5. பக்னி வாசினி. பஞ்சமி, ஏகாதசி போன்ற நாட்களுக்கு இந்த தேவதை உகந்தவள். 6. மகா வஜ்ரேஸ்வரி. ஷஷ்டி, தசமி. 7. சிவதூதி. சப்தமி, நவமி. எட்டாவது அதிதேவதை ஃபரிதா. அஷ்டமி மற்றும் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி போன்ற நாட்களில் இந்த தேவதையை வழிபடலாம். 9. குலசுந்தரி. நவமி, சப்தமி. 10. நித்திய. தசமி, சஷ்டி திதிகள். 11. நீலபதாகா. ஏகாதசி, பஞ்சமி. 12. விஜயா. துவாதசி, சதுர்தசி. 13. ஸ்வர்வமங்களா. திரையோதசி, திருதியை. 14. ஜுவாலாமாலினி. சதுர்தசி, துதியை. 15. சித்ரா. பௌர்ணமி, பிரதமை போன்ற திதிகளில் இந்த தேவதைகளை வழிபடலாம். ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு அதிதேவதைகள் இருக்கின்றார்கள். இந்த 15 நித்தியைகளுக்கும் மேலாக மகா நித்தியை என்று கூறப்படும் பராம்பிகை 16ஆம் நித்தியை. இதனால் சகஸ்ரநாமத்தில் வரும் இன்னொரு நாமாவளி நித்திய சோடசிகா ரூபா என்பதாகும். இந்த நித்யா தேவிகள் அனாதியான ஆத்ம சக்திகள் என்பர். ஆத்ம ஞானத்தினால் ஆத்ம சக்தி அதிகமாகும், பெருகும். தனது சாதகர்களுக்கு ஏற்படும் ஆத்ம சக்தியை கண்டு தேவி சந்தோஷப்படுகிறாள். இத்தனையும் லலிதா சகஸ்ரநாமம் ஒரு நாமாவளியின் மூலமாக குறிப்பிடப்படுகிறது.
நித்யா தேவிகள் இரண்டு இரண்டாக சேர்ந்து 8 வர்க்கங்களாக இருப்பதால் ஸ்ரீ சக்கரத்தின் 8 தலங்களில் இரண்டிரண்டு தேவதைகளாக பூஜிக்கப்படுகிறார்கள். சுக்கிரராஜம் என்றால் ஸ்ரீ சக்கரத்தையே குறிக்கும். அதை போல தந்திரராஜம் என்னும் நூல் திதி நித்யா தேவிகளை குறிக்கும் தந்திர சாஸ்திர நூலாகும். இந்த திதி நித்யா தேவதைகளை பற்றி நித்யா சோடசி காரணமும் என்ற நூலிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெய்வங்களை நாம் கோகுலாஷ்டமி, ராமநவமி போன்ற திதிகளிலும், இறந்து போன முன்னோர்களை அமாவாசை அல்லது அவர்கள் இறந்த தினங்களிலும் வழிபட்டு வருகிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளுக்கும் உரிய திதி தேவதைகளை நாம் வழிபட மறந்து விடுகிறோம். இதன் காரணமாக நாம் செய்யும் காரியங்களுக்கு உண்டான உரிய பலன்களை முழுவதுமாக நாம் பெற முடியாமல் திண்டாடுகிறோம். அன்றைய திதியை பரிபாலனம் செய்யும் மூல தேவிகளை நாம் அன்போடும் பணிவோடும் வழிபட்டால் தொல்லைகள் நீங்கும், கடன் சுமை குறையும், நினைத்த காரியங்கள் இனிதே நிறைவேறும். மேலும் செல்வ வளம் பெருகும், வறுமை நீங்கும், இகபர சுகங்களை நிச்சயமாக பெற்று இன்பமாக வாழலாம். நித்யா தேவிகளை வழிபட்டால் என்னென்ன பலன்களை பெறலாம் என்பதை தந்திர சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. நித்யா தேவிகளின் பெயர்களை பக்தியோடு உச்சரித்து அன்போடு வழிபட்டால் அதிசயத்தக்க பலன்களை அடையலாம். நித்யா தேவதைகளின் பலன்களை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஸ்ரீ காமேஸ்வரியின் பெயரை சொன்னால் மகிழ்ச்சி பெருகும், செல்வம் சேரும், மன அமைதி பெறலாம். பகமாலினியின் பெயரை உச்சரித்து வழிபட்டால் பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்படும். மேலும் பக்தருக்கு சென்ற இடத்திலெல்லாம் மக்கள் அன்போடு வரவேற்பார்கள், அனைவரும் கட்டுப்பட்டு நடப்பார்கள். இதற்கு ஜனவசியம் என்று பெயர். மூன்றாவதாக நித்திய கல்யாணியை வழிபட்டால் பிரிந்திருந்த சகோதர உறவுகள் வந்து சேரும், குடும்ப ஒற்றுமை வளரும். நான்காவதான பேருண்டாவை வழிபட்டால் விஷப்பூச்சிகளின் தொல்லைகள் நீங்கும், அதோடு விஷக்கடிகளும் முறியும். ஐந்தாவதான வக்ஷ்ணிவாசினி தேவியை வழிபட்டால் உடலை வருத்தும் நீண்ட கால நோய்கள் நீங்கும், முகத்தில் பிரகாசம் ஏற்படும். ஆறாவதாக மகா வஜ்ரேஸ்வரியை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும். ஏழாவது சிவதூதியை வழிபட்டால் கவலைகள் நீங்குவதோடு வெற்றி உண்டாகும். எட்டாவது துவரிதா தேவியின் பெயரை சொல்லி வழிபட்டால் கல்வியும் செல்வமும் பெருகும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். மேலும் எல்லோரும் புகழும் நிலை ஏற்படும்.
9. குலசுந்தரியை வழிபட்டால் வாக்குவன்மை உண்டாகும். 10. நித்யா தேவியை வழிபாட்டினால் சாதகருக்கு அஷ்டமா சித்திகள் ஏற்படும். 11. நீலப்பதாகை பெயரை உச்சரிப்பதன் மூலமாக வழக்குகளில் நிச்சயம் வெற்றி பெறலாம். தேர்வுகளிலும் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க வழி ஏற்படும். 12. விஜயாவை வழிபட எடுத்த காரியங்கள் யாவற்றிலும் வெற்றியும் புகழும் ஏற்படும். 13. ஸ்வர்வமங்களா வழிபாட்டால் செல்வம் தேடி வரும். இதற்கு தன ஆகர்ஷண சித்தி என்று பெயர். இது தவிர சர்வ வசியமும் ஏற்படும். 14. ஜுவாலமாலினியை வழிபடுவதால் மக்கள் மட்டுமல்ல விலங்குகளும் கூட வசமாகும். 15. சித்ரா தேவியை வழிபட பணவரவு அதிகமாகும். 16. மகாநித்யாயை வழிபட சகல யோகங்களும் தடையில்லாமல் கிடைக்கும். காலரூபிணியாக விளங்கும் நித்யா தேவிகளை அந்தந்த குறிப்பிட்ட திதிகளில் வணங்கி வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். பிரதமை முதல் பௌர்ணமி வரை அப்பிரதட்சணமாகவும், திரும்பவும் அடுத்த பிரதமை முதல் அமாவாசை வரை பிரதட்சணமாகவும் பூசிக்க வேண்டும். இந்த 15 தேவிகளுக்கும் நம் அன்றாட பணிகளில் பொறுப்பும் அந்தந்த பணி நன்றாக நிறைவேற ஒரு மந்திரமும் எந்திரமும் நியமிக்கப்பட்டுள்ளது. இப்போது அவைகளை பற்றி சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். நித்யா தேவிகளின் வழிபாட்டு முறைகள். ஸ்ரீ காமேஸ்வரி. இவள் விரும்பிய வடிவத்தை எடுக்கும் ஆற்றல் பெற்றவள். கோடி சூரிய பிரகாசமாக ஜொலிப்பவள். இவள் தலையில் மாணிக்க மகிடமும் அணிந்தவள். பொன்னாலான மரகத மாலை, ஒட்டியானம் போன்ற ஆபரணங்களை தரித்தவள். 3 கண்களும் 6 கரங்களும் கொண்டவள். தனது கரங்களில் கரும்புவில், மலரம்புகள், பாசக்கயிறு, அங்குசம், அமிர்த பாத்திரம் மற்றும் வரத முத்திரை ஆகியவற்றை ஏந்தி இருக்கிறாள். இவள் சிவபெருமானைப் போல தனது முடியில் பிறை சந்திரனை சூடிக்கொண்டு இருக்கிறாள். கருணை பொழியும் கண்களும் அனைவரையும் கவரும் புன்சிரிப்பும் பக்தர்கள் கேட்கின்ற வரங்களை வாரி வழங்கும் ஆற்றலும் படைத்தவள். நெற்றிக் கண்ணால் மன்மதனை காமதகனம் எரித்த செயல் உலகமே அறிந்தது. அப்படிப்பட்ட தவ சிரேஷராக விளங்கிய சிவபெருமானை காதலித்து அவருடைய மனதை மயக்கி அவரது மனைவியானதும் அல்லாமல் அவருடைய உடலில் இடது பாகத்திலும் நிரந்தரமாக தங்கிவிட்டாள். இதுவல்லவா சாமர்த்தியம் என்று வியப்பதைப் போல அம்பாளின் அளவிட முடியாத அழகை போற்றுகிறார். அவள் தன்னுடைய இளமையாலும் ஒப்பற்ற அழகினாலும் அல்லவா சிவபெருமானை காமதகனம் செய்தவனை வீழ்த்தி இருக்கிறாள். இது எப்பேற்பட்ட வெற்றி! அதுதான் காமேஸ்வரியின் கலை அழகு என்பது இந்த பாடலின் பொருள்.
காமேஸ்வரியோட மந்திரம்: ஓம் காமேஸ்வரியை நமக, நித்ய கல்யாணியை தீமகி தன்னோ நித்ய பிரசோதயாத். ஸ்ரீ காமேஸ்வரியை அறிவோமாக. நித்திய கல்யாணியா தேவியை மீது அன்பு கொண்டு தியானத்தில் ஈடுபடுவோர் அவள் நம்மை ஊக்கப்படுத்தி செயலுக்கு தூண்டுவாள். வழிபட வேண்டிய திதிகள்: சுக்லபட்ச பிரதமை மற்றும் அமாவாசை. இவளை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள்: குடும்பத்தில் மனநிறைவு ஏற்படும், செல்வ வளம் வரவு உண்டாகும், தாம்பத்திய வாழ்க்கை மனநிறைவோடு நடைபெறும், முக்தி கிடைக்கும். வளர்பிறை பிரதமை திதியான இன்று இந்த காமேஸ்வரி நித்யா தேவதையை வழிபட்டு அனைத்து விதமான பலன்களையும் பெறுவீர்களாக. வளர்பிறை பிரதமை திதியான இந்த நாளில் இன்று மாலை அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட நீங்கள் செய்ய மிகவும் அற்புதமான பலன்களையே பெற முடியும். நேயர்களே, வளர்பிறை பிரதமை திதியான இன்று மாலை இந்த காமேஸ்வரி நித்திய தேவதையை நினைத்து நீங்கள் இவளுடைய மந்திரத்தை சொல்லி 10 நிமிடங்கள் தியானம் செய்ய மிகவும் அற்புதமான பலன்களை பெறுவீர்கள். மற்ற அதிதேவதைகளை பற்றி அடுத்து வரக்கூடிய பதிவில் உங்களுக்கு நான் கூறுகிறேன். இன்று மாலை ஒரு 10 நிமிடம் இந்த அதிதேவதையை நினைத்து நீங்கள் தியானம் செய்யுங்கள், போதும். உங்கள் பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து கூட நீங்கள் வழிபடலாம். உங்கள் பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து கீழே ஒரு விரிப்பை விரித்து அதன் மீது அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த காமேஸ்வரி அதிதேவதையின் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். காமேஸ்வரியின் காயத்ரி மந்திரத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு கூறுகிறேன். ஓம் காமேஸ்வரியை நமக, நித்திய கல்யாணியை தீமகி தன்னோ நித்யா பிரசோதயாத். இதுதான் இந்த காமேஸ்வரி அதிதேவதையின் காயத்ரி மந்திரம். இதை தொடர்ந்து 10 நிமிடங்கள் கூறிக்கொண்டே இருங்கள். தியானத்தில் ஈடுபடுங்கள். எந்த தொந்தரவும் இல்லாமல் பார்த்து அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்ய வேண்டும். மனதை அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மன அமைதியோடும் நல்ல எண்ணங்களோடும் இந்த அதிதேவதையை நினைத்து உங்கள் தேவைகள் என்னவோ அதை நினைத்து கொண்டும் நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். இப்படி செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு தேவையான அனைத்து பலன்களும் கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.